Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் நாம் மேஷ ராசிக்கான நவம்பர் மாதத்திற்கான ப்ரெடிக்ஷன்ஸ், அதுவும் டேரோ கார்டு ரீடிங் மூலயமா பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் முருகர், அதாவது எந்த முருகரை நீங்கள் வந்து வழிபட்டால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் என்ன, ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மேஷ ராசி இந்த மாத எனர்ஜியானது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மாத எனர்ஜியானது உங்களுடைய இன்ட்யூஷன் உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து தெளிவுபடுத்த போகுது அப்படின்னு இருக்கு. ஒரு கலங்குன நீரோடை மாதிரி இருந்திருக்கு உங்களுடைய மனது, ஆழ்மனது இத்தனை நாள் இத்தனை மாதங்கள் அப்படின்ற போது இந்த மாதம் அதுல இருந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். நீங்க வணங்குற தெய்வங்களோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிற ஒரு தேவதைகளோ இந்த ஒரு தெளிவை வந்து கொடுக்கறதுக்கான எல்லா விதமான வாய்ப்பையும் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ஒரு மெசேஜ் வருது. ஸோ உங்களோட எனர்ஜியுமே எதுவுமே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும், எதுவுமே நம்ம கிளியர் பண்ணிக்கணும், கிளாரிட்டியாக இருக்கணும். ஸோ உங்களோட எனர்ஜி அதை நோக்கி தான் உங்களை எல்லாத்துலேயுமே புஷ் ஃபார்வர்ட் பண்ணும். பயம்லாம் இருக்குது, பய உணர்வு இருக்குன்னா அந்த பயம் எதனால் ஏற்படுது, அந்த பயம் நம்மளுக்கு தேவையா தேவையற்றதா, அப்படியான ஒரு தெளிவான ஒரு மனநிலையை கூட உங்களோட எனர்ஜி உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மனம் சார்ந்த மனதில் தெளிவு சார்ந்த விஷயங்களை தான் உங்களோட எனர்ஜி உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்போது இந்த மாதம் நீங்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கணும். அதுவும் பணம் சார்ந்த பொருள் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கணும். அட் the same time உங்களால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு வந்து செய்யணும். அண்ட் உங்களுடைய வாழ்க்கையில பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்களை முன்னெடுக்கலாம், எந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம், இதெல்லாம் நீங்கள் வந்து மேற்கொள்ளணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஹெல்த் இந்த விஷயங்களையும், ஏன்னா ஹெல்த்து தான் நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கும். நம்ம ஹெல்த் சரியாக இருந்தால் நிறைய விதமான பண இழப்புகளை நம்ம தவிர்த்திடலாம். ஸோ அப்போ உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் டெவலப் ஆகிறதுக்கு உங்களுடைய ஹெல்த்தும் ஒரு ரீசனாக இருக்க பட்சத்தில் அதையும் நீங்கள் நல்ல விதத்தில் மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராக்டிக்கலான ஆக்ஷன்ஸை மேற்கொள்ளணும் அப்படின்றதும் இந்த நவம்பர் மாதம் நீங்கள் செய்யலான்ற ரீடிங்கில் வருது. ஸோ மேஷ ராசி இந்த நவம்பர் மாதம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப தாராளமாக இருக்கக்கூடாது. பணம் பொருள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் உதவிகள் செய்யணும், ஆனால் அது அளவுக்கு மீறின உதவியாக இருக்கக்கூடாது. ரொம்ப இரக்க குணத்தோடையும் இருக்கிறது உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்து உதவணும். அந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறத தவிர்த்துக்கணும். ஸோ எல்லாருக்கும் நம்ம நல்ல நபராக இருக்கணும், எல்லாருக்கிட்டையும் நல்ல அபிப்பிராயம் வந்து நம்ம எடுக்கணும், எல்லார்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா விஷயங்களும் அளவுக்கு மீறி ப்ரொவைட் பண்ணுறதை தவிர்த்துக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ உங்ககிட்ட இருக்கிற ஃபினான்ஷியல் ரீதியான ஸ்டேட்டஸ் என்னவா இருக்கு அப்படின்றத வெளியே எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லதாக இருக்கும்.
ஸோ மேஷ ராசி இந்த நவம்பர் மாதம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் sky blue and sandal colour use பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு கலருமே உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை கொடுக்கும். உங்களுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு இண்டிவிஜுவலான ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றத இந்த கலர் உங்களுக்கு வந்து அக்யூமுலேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த கலர்ஸை நீங்கள் இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் போடக்கூடிய ட்ரெஸ்லையோ இல்லை நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்லையோ நீங்கள் யூஸ் பண்ணும் போது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மேஷ ராசி உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ரிலேஷன்ஷிப்பில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் கையில் எடுக்கணும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் கையில் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழலும் உருவாகும். நீங்களோ உங்கள் பார்ட்னரோ சேர்ந்து கூட உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஏற்பட்ட தாக்கங்கள், பிரச்சனைகள் அதை சரி செய்யறதுக்கான, இல்லை ஒரு குழப்பமான சூழல் இருக்குன்னா அந்த சூழலை சரி செய்யறதுக்காக நீங்கள் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும், எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணணும் ஒரு சில விஷயங்களை, எந்த அளவுக்கு நீங்கள் கொலாப் பண்ணி உங்களோட ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு யுக்திகள், இந்த மாதிரியான ப்ராக்டிக்கலான விஷயங்களை எல்லாம் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் செய்வீங்க. சில பேருக்கு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ரெண்டு பேர் வந்து கொலாபரேஷனில் இருக்கீங்கன்னா ஸோ அந்த ஒரு விஷயத்தை எப்படி டெவலப் பண்ணலான்றத ரொம்ப தீவிரமாக யோசிப்பீங்க, செயல்படுத்துவீங்க அப்படின்றதும் உங்களுக்கான ரீடிங்கில் இருக்குது. ஸோ மேஷ ராசி இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இப்போ சில வாய்ப்புகள் இழந்திருக்கீங்க, இப்போ சில விஷயங்கள் இழப்புகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுலேயும் முடங்கி உட்கார வேண்டாம். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் கிடைக்கும். நீங்கள் இழந்ததை மீட்டெடுக்கிறதுக்காகவோ இல்லை இழந்ததுக்கு பதிலாக ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்றதுக்காகவோ யூனிவர்ஸும் இல்லை ஏஞ்சல்ஸும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்க இருக்கிறாங்க. அப்போ அந்த வாய்ப்பு வரும்போது நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணுமே தவிர்த்து, நான் ஆல்ரெடி நிறைய எஃபோர்ட் போட்டுட்டேன், அப்போவே எனக்கு ஒன்றும் இல்லை, ஸோ இந்த சின்ன விஷயத்துலேயே எனக்கு எல்லாம் நடந்துட போகுது, அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு நீங்கள் போகக்கூடாதுன்ற ஒரு அலர்ட்டாகவே உங்களுக்கு வருது. ஸோ இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இழந்ததை கூட மீட்டெடுக்கலாம் அப்படின்ற ஒரு ரீடிங் இருக்கு. ஸோ மேஷ ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஃபினான்ஷியல் ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பணம் ரீதியான விஷயங்கள்ல நெகட்டிவா நடந்தது எதையும் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க அப்படின்னு இருக்கு. ஒரு இழப்புகள், அதாவது ஒரு லாஸாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு பணம் தொலைஞ்சு போயிருக்கலாம், இல்லை கடனாக இருக்கலாம், கொடுத்த பணம் வராமல் இருக்கலாம். ஸோ என்னெல்லாம் நெகட்டிவாக உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்களை நடந்திருக்கோ அதை வந்து நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதனுடைய விஷயங்களை அகைன் அண்ட் அகைன் யோசிக்க வேண்டாம். அதுலேருந்து வெளியேற பாருங்க. ஸோ வேற ஏதாவது ஒரு டைவர்ஷன் தேடிக்கோங்க. இப்போ ஒரு லாஸ் இருக்குன்னா அடுத்து ஒரு ப்ராஃபிட் எப்படி நம்ம அமைச்சுக்கலாம். ஸோ ஒரு பொருள், ஒரு பணம் காணாமல் போயிருக்குன்னா ஓகே, நம்ம அகைன் எப்படி சேஃபாக இருக்கலாம், வரக்கூடிய பணத்தை எப்படி சேஃப் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து முன்னெடுக்கணும். ஸோ இது நீங்கள் செய்யும் போது அப்போது அகைன் அண்ட் அகைன் திருப்பியும் உங்களுக்கு பணம் ரீதியான விஷயங்கள்ல பிரச்சனைகள் குறையும். நீங்கள் பிரச்சனையை பற்றியே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஸோ முன்னாடியே நீங்கள் இதை தெரிஞ்சு நீங்கள் பிரச்சனைக்குரிய விஷயங்களை பற்றி பணம் ரீதியாக யோசிக்க வேண்டாம் அப்படின்றது மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ மேஷ ராசி, இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உங்களுடைய மைண்ட் செட் கிளியராக இருக்கணும். நெகட்டிவான தாட்ஸ்லாம் உங்களுக்குள்ளே வரக்கூடாது. ஸோ எந்தெந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வந்து ஒரு புஷ் அதை புல் பேக் பண்ணுதோ, பிடிச்சி இழுக்குதோ, இல்லை வந்து டவுன்ஃபால் பண்ணுதோ, எதை பற்றிலாம் யோசிக்கும் போது உங்களுக்கு எனர்ஜி ட்ரைன் ஆகுதோ அந்த விஷயங்களில் நீங்கள் டீல் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் வந்து ஏதாவது ஃபெயிலியர் ஆயிருந்தாலும் சரி, அதை பற்றி யோசிக்காம இனிமே அதை எப்படி சக்ஸஸ் பண்ணலாம் அந்த விஷயங்களை ப்ராக்டிக்கலாக நீங்கள் அடியெடுத்து வைக்கும் போது ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அண்ட் உங்களுக்கு அதற்கான ஒரு வழியும் வந்து கிடைக்கும். நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, ஜெயிக்கிறதுக்கான வழியும் கிடைக்கும். ஸோ அந்த விஷயங்களை மட்டும் இந்த மாதம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ மேஷ ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முதியவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாங் டேர்மாக நீங்கள் யோசிச்சுட்டு இருந்த சில விஷயங்களை இந்த மாதம் அடியெடுத்து வைப்பீங்க. எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு ஆன்மீக பயணம் போகணும்னு நினச்சிருப்பீங்க, ஒரு கோவில் போகணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை வேற விதமான ஒரு வேலை ரீதியாக ஒரு சொத்து ரீதியான விஷயங்களை ஆக்ஷன் எடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான பிளானிங்ஸ்லாம் இந்த மாதம் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க. ஸோ அதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு இருக்கு. அண்ட் இந்த மாதம் நீங்கள் எதையும் தள்ளி போடாமல் அப்பப்போ செய்யக்கூடிய செயல்களை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை பர்ஃபெக்ஷனாக செஞ்சீங்கன்னா ஸோ நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த வாய்ப்புகள் கூட இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரீடிங் உங்களுக்கு வருது. மேஷ ராசிக்கான நவம்பர் மாத ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் பார்த்தோம். இப்போ மேஷ ராசியில இருக்கக்கூடியவங்க உங்க எல்லாருக்கும் நீங்க எந்த முருகரை வந்து வழிபடலாம் இந்த மாதம், அதற்கான பலன்கள் என்ன அப்படின்றதும் நம்ம பார்க்கலாம். ஸோ மேஷ ராசி உங்களுக்கான முருகர் இந்த மாதம் வந்து நீங்க வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகரை வழிபடுங்க. தனியா இருக்கிற முருகரை விட வள்ளி தெய்வானையோட இருக்கிற முருகர் கோவில்களுக்கோ வீட்டில் அந்த மாதிரியான ஒரு சிலையை வாங்கி வச்சோ படத்துக்கோ வந்து பூஜைகள் வழிபாடுகள் செய்யுங்க. நீங்க என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வள்ளி தெய்வானையோட இருக்கிற முருகரை வந்து நீங்க வேண்டிக்கோங்க. இதை நீங்க செய்யும் போது உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சவங்களா இருக்கட்டும், இல்லை மனசுக்கு பிடிச்சவங்களோட ஒரு சமரசம் சண்டை சச்சரவா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு கான்ஃப்ளிக்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்லையா இருக்கட்டும், வீட்டுக்குள்ளேயே கூட இருக்கட்டும், ஃபேமிலிக்குள்ளே, இது எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகும், இது எல்லாமே வந்து சரியாகும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்ககிட்ட என்ன விஷயத்த மாற்றிக்கணும், உங்களை நீங்கள் எது எதெல்லாம் மாற்றிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். அந்த மாற்றத்திற்கான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். ஸோ இதற்கு இந்த வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகரை நீங்கள் வழிபடும் போது இந்த மாதம் முழுவதும் அவருக்கான ஒரு பிரத்யேகமான வழிபாடுகள், பூஜைகள் செய்யும் போது நீங்கள் என்ன மாற்றிக்கணும், நீங்கள் என்ன மாற்றிக்கிட்டா உங்களோட ஃபேமிலி உங்களோட இணக்கமாவாங்க, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட் நடக்கும், கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிய வந்துடும் அப்படின்றதும் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ இந்த முருகரை நீங்கள் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலியோட இந்த மாதம் நீங்கள் ஒன்று சேரவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் முருகர் நிச்சயமாக உங்களுக்கு அருள் புரிவார் அப்படின்றது உங்களுக்கான மெசேஜில் வருது. மேஷ ராசி இந்த மாதத்திற்கான, இந்த நவம்பர் மாதத்திற்கான ரீடிங் ப்ளஸ் முருகர் மெசேஜும் நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், உங்களுடைய இந்த மாதத்திற்கான வேண்டுதல்கள் இருந்தாலும் தாராளமாக பதிவிடுங்க. நன்றி.